வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல.
ஒண்டர் பார் ஸ்டுடியோஸ் தனுஷ் தயாரித்து இயக்கும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் திரையரங்குகளில்.
மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலை வாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க சார். இல்லைங்க, அவருக்கு காரணம் எனக்கு புரியல. நம்முடைய வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க சாரி. இல்லைங்க, அவருக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க. எனக்கு புரியல. நம்முடைய வரி பணத்தை வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க சாரி. இல்லைங்க, அவருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க- கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நம்ம கொ- கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எ- எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. அஹ் மொ- மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த அஹ், மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவருடைய கா
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க- கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நம்ம கொ- கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எ- எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. அஹ் மொ- மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த அஹ், மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க
எனக்கு புரியல. நம்முடைய வரி பணம் வரி பணத்தை கேட்குறோம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவருக்கு
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எனக்கு புரியல. நம்முடைய வரி பணம் கட்டின வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவருக்கு
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல.
மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன்
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
எனக்கு புரியல. நம்முடைய வரி பணம் கட்டின வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது.
அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவரு
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நம்ம கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன்
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
எனக்கு புரியல. நம்முடைய வரி பணம் கட்டின வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நம்ம கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க. சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவரு
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நம்ம கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல.
மொ- மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த அஹ், மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், அண்ணா சாலைக்கு வர தயார்னு
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க.
சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.
எனக்கு புரியல. நம்முடைய வரி பணம் கட்டின வரி பணத்தை கேட்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்குறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த க கல்விக்காக கல்வித்தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் வருஷம் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எ- எப்போ எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. அஹ் மொ- மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த அஹ், மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்ணுறாங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சார், சார் அண்ணா சாலைக்கு வர தயார்னு
அவரை பற்றி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அவருடைய கா.
தேதி நேரத்தை குறிப்பிடுங்க. சார், அடுத்த கட்ட போராட்டம் மொழிப்போர் தயார்னு சொன்னீங்க.